Hi hello friends, டெக்னோல வந்து Pova six Pro mobile வந்து இந்தியாவில் லான்ச் பண்ணிட்டாங்க. இதனுடைய சேல்ஸ் கம்மிங் ஃபோர்த் அமேசானில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஒரு மொபைலில் இவ்வளோ ஃபீச்சர்ஸ் கொடுக்க முடியுமா, அதுலேயும் இந்த பட்ஜெட்டுக்கு அப்படிங்கிறத தான் வந்து நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். அது கூட இந்த மொபைலோட பாசிட்டிவ் என்ன, நெகட்டிவ் என்ன அப்படிங்கிறத என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணா பாருங்க. நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மொபைலை பொறுத்தவரை உங்களுக்கு க்ரீன் அண்ட் கிரே அப்படிங்கிற ரெண்டு கலர் வேரியண்ட்டில் வருது. அண்ட் டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு டுவெண்ட்டி ஃபோர் ஜிபி கொண்ட ஒரு மொபைல் அப்படின்னு தான் இதை வந்து அவங்க அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. ஆனால் டுவெண்ட்டி ஃபோர் ஜிபி கிடையாது, டுவெல் ஜிபி ரேம், அதே மாதிரி ப்ளஸ் டுவெல் ஜிபி வந்து எக்ஸ்டெண்டட் மெமரி, அதாவது உங்களுடைய ஃபோனில் இருக்கக்கூடிய மெமரியே வந்து ஆக்குப்பை பண்ணி உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக வந்து பூஸ்டப் பண்ணி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே வேரியண்ட்டில் வந்து உங்களுக்கு சிக்ஸ்டீன் ஜிபின்னு சொல்லியிருக்காங்களா, அதாவது எயிட் ப்ளஸ் எயிட். இதனுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எயிட்டீன் தௌசண்ட் வருது. இது எல்லாமே வந்து டூ தௌசண்ட் ஆஃபர் இன்க்ளூட் பண்ணதுனால தான் ரெடியூஸ் ஆயிருக்கு. இப்போ டிஸ்பிளேலேருந்து ஆரம்பிச்சலாம். டிஸ்பிளே பொறுத்தவரை six point seven eight inch ten bit AMOLED display கொடுத்துருக்காங்க. அதுக்கு one twenty hertz refresh rate கொடுத்துருக்காங்க. டெக்னோ பிராண்டோட போவோ ஃபைவோட இது ஒரு நல்ல அப்கிரேட் அப்படின்னே சொல்லலாம். போவோ சிக்ஸ் ஃபைவ் ப்ரோவை பொறுத்தவரை உங்களுக்கு எல்சிடி பேனல் தான் யூஸ் பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் இப்போ AMOLED panel use பண்ணியிருக்காங்க. இது ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்கிரேட் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் மொபைலை பொறுத்தவரை உங்களுக்கு seven point eight mm ultra thin body கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இந்த பிரைஸ் ரேஞ்சுக்கு ஃபர்ஸ்ட் தின் பாடி கொண்ட ஒரு மொபைல் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்னே அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மொபைலோட வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி ஃபைவ் கிராம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி இருந்தும் மொபைலோட வெயிட்டை நல்லாவே மேனேஜ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இந்த மொபைலுக்கு வந்து one point three mm ultra slim bezel கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ பெசில்ஸை பார்க்கும்போது கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் ஆனால் ஓவர் ஸ்க்ரீன் ஃபுல்லாக பார்க்கும்போது நல்லாவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த மொபைலில் இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் வருது. அதுலேயும் அவங்க ஒரு ஃபீச்சர் கொண்டு வந்திருக்காங்க. என்னன்னா நீங்கள் வெட் ஹேண்டட், அதாவது கையில் ஈரத்தோட நீங்கள் வச்சாலும் உங்களுக்கு நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வந்து உங்களால் அன்லாக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த மொபைலை பொறுத்தவரை பிளாஸ்டிக் ஃப்ரேமில் தான் வருது. அதே மாதிரி மொபைலோட பேக் பொறுத்தவரை பிளாஸ்டிக்கில் தான் வருது. ஆனாலும் அந்த பேக் பேனலை பொறுத்தவரை உங்களுக்கு ஒரு நல்ல கிளாஸி லுக் கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு வைப்ரண்டான பேனல், பார்க்குறதுக்கு நல்ல ஒரு மதர் போர்டில் இருக்கக்கூடிய சிப் கான்செப்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க மற்ற மொபைலை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னே சொல்லலாம். அண்ட் அதில் லைட்டிங் எஃபெக்ட்ஸ்லாம் வருது, அதை பற்றி பின்னாடி பார்க்கலாம். அண்ட் இந்த மொபைலோட ப்ராசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dimensity six zero eight zero processor use பண்ணியிருக்காங்க. இது ஒரு six nanometer processor. Processor okay தான் அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பெரிய லெவலில் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். ஓகே, நார்மல் கேம்ஸ் விளாடலாம். அதே மாதிரி பெர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரை ஓரளவு நல்லாவே இருக்கும். அவங்களும் வந்து எயிட் ஜிபி ரேம் கொடுத்துருக்கனால உங்களுக்கு எந்த வித லேகும் இருக்காது, மொபைல் ஸ்மூத்தாக மூவ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஓஎஸ் பொறுத்தவரை ஆண்ட்ராய்ட் ஃபோர்டீனில் தான் அந்த mobile out of the box வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் அவங்களுடைய ஓன் யூஏனா ஹெச்ஐஓஎஸ் ஃபோர்டீனில் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த யூஏ பற்றி பெருசாக பேசுறதுக்கு இல்லை, ஏன்னா ஓரளவு நார்மலாக தான் இருக்கும். பெரிய அளவில் அவங்க வந்து அப்டேட்டும் கொடுத்து நிறைய இஷ்யூஸையும் கிளியர் பண்ண மாதிரி பெருசாக தெரியல. ஏன்னா அப்டேட் ரெகுலராக வர வர தான் ஒரு மொபைலோட பக்ஸை ஃபுல்லாமே கிளியர் பண்ண முடியும். ஸோ அதுதான் அந்த மொபைலோட ஒரு பெரிய ட்ராபேக் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா யூஐ பெட்டராக இருந்தால் நிறைய பேர் அந்த மொபைலை வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காமிப்பாங்க.
ஓகே, பட் அவங்க கொடுத்துருக்க ஸ்பெக்ஸ்லாம் பார்க்கும்போது மொபைல் சூப்பராகவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். அதேமாதிரி ஸ்டோரேஜ் பார்க்கும்போது உங்களுக்கு எல்பிடிடிஆர் ஃபோர் எக்ஸ் ரேமும் அதே மாதிரி யூஎஃப்எஸ் டூ பாயிண்ட் டூவும் கொடுக்குறாங்க. அண்ட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி எயிட் அதே மாதிரி டுவெல் ஜிபி அப்படிங்கிற ரெண்டு ரேம் வேரியன்ட்லையும் அதே மாதிரி ஸ்டோரேஜ் வேரியண்ட்டை பொறுத்தல ஒன் டுவெண்ட்டி எயிட் அதே மாதிரி டூ ஃபிஃப்டி சிக்ஸ் அப்படிங்கிற ரெண்டு ஸ்டோரேஜ் வேரியண்ட்டையும் இதை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் கேமரா செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கேமரா செட்டப் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் டுயல் கேமரா செட்டப் தான். அதாவது one nought eight mega pixel rear கேமராவும் அதே மாதிரி டூ எம்பி வந்து உங்களுக்கு போர்ட்ரேட் கேமராவும் கொடுத்துருக்காங்க. இன்னொன்று சப்போர்ட்டோட ஏ லென்ஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் எல்இடி லைட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளாஷ் சப்போர்ட் உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மொபைல் மூலமாக நீங்கள் வந்து த்ரீ எக்ஸ் வர ஜூம் பண்ணி ஃபோட்டோ எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் எந்த அளவுக்கு கிளாரிட்டியாக இருக்கும் அப்படிங்கிறத ஆஃப்டர் சேல்ஸ்க்கு அப்புறம் தான் சொல்ல முடியும். அண்ட் செல்ஃபியை பொறுத்தவரை உங்களுக்கு thirty two mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இதில் என்ன ஒரு அடிஷ்னலாக கொடுத்துருக்காங்கன்னா செல்ஃபிக்கும் உங்களுக்கு வந்து ஃப்ளாஷ் லைட் கொடுத்துருக்கிறது ஒரு பெஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து நைட்லலாம் வந்து செல்ஃபி எடுக்கும்போது இன்னும் பெட்டராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பவர் கட் டைமில் வந்து ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு ஃப்ளாஷையுமே வந்து சேம் டைமில் நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். அதாவது கேமரா பர்பஸ்க்கு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டார்ச் பர்பஸ்க்கும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீச்சரும் இதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த மொபைலில் டூ கே தேர்ட்டி எஃபிஎஸ் வர வீடியோ எடுத்துக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிஎல் வீடியோ சப்போர்ட்டும் இதில் வந்து உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, கேமரா ஃபீச்சர்ஸை பற்றிலாம் எல்லாமே ஓகே. பட் ஆனால் கேமரா ப்ராசஸிங் எப்படி இருக்குது அப்படின்னு தான் தெரியல. ஏன்னா நிறைய இடத்துல நிறைய லென்ஸ் கொடுத்துருவாங்க, கேமரா பெர்ஃபார்மன்ஸ்லாம் நல்லாயிருக்கும். பட் ஆனால் அந்த ஃபோட்டோ ப்ராசஸிங் பண்ணி கொண்டு வரதுல நிறைய இஷ்யூ இருக்கும். அது மட்டும் பக்காவாக பண்ணிட்டாங்கன்னா கேமரா செக்மெண்ட்டில் இது சூப்பரான மொபைல் அப்படின்னே சொல்லலாம். அண்ட் பேட்டரியை பொறுத்தவரை சிக்ஸ் தௌசண்ட் எம்ஏஹெச் பேட்டரி. அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டில் செவன்ட்டி வாட் சார்ஜர் கொடுக்காங்க. அதுவும் வந்து லோ டெம்பர் சார்ஜர் அப்படிங்காங்க. அதாவது உங்களுக்கு பெரிய அளவில் ஃபோனை வந்து ஹீட் பண்ணாமல் உங்களுக்கு பேட்டரியோட லைஃப் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த சார்ஜர் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டென் வாட்ஸ் ரிவர்ஸ் ஒயர்ட் சார்ஜரும் இருக்குது. இந்த மொபைலை பொறுத்தவரை உங்களுக்கு நைன்ட்டி மினிட்ஸில் ஃபிஃப்டி பர்சன்ட்டும் அதே மாதிரி ஃபிஃப்டி மினிட்ஸில் ஹண்ட்ரட் பர்சன்ட்டும் உங்களால் வந்து சார்ஜ் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஃபிஃப்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகி கிட்டத்தட்ட ஒன் ஹவர் டென் மினிட்ஸ் வரை வரும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் எண்டூரன்ஸ் பவர் அப்படிங்கிற ஒரு டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்கோம். அதாவது ஒன் பர்சன்ட் சார்ஜரில் இருந்துச்சுனாலும் உங்களால் டுவெண்ட்டி மினிட்ஸ் வரை கால் பேச முடியும். அதே மாதிரி ஃபைவ் மினிட்ஸ் வரை கேம் விளையாட முடியும். நீங்கள் ஒன்றுமே யூஸ் பண்ணாமல் ஜஸ்ட் மெசேஜ் பர்பஸில் ஸ்டாண்ட் பையில் மட்டும் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃபோர் ஹவர்ஸ் வரை உங்களால் மொபைல் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் அப்படின்னு நிறைய சொன்னோம்ல, அந்த ஃபீச்சரில் முதல்ல வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொபைலுக்கு பின்னாடி அவங்க கொடுத்துருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் எல்இடி லைட் தான். அந்த லைட் கிட்டத்தட்ட ஒய் ஷேப்பில் பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதில் மட்டும் கிட்டத்தட்ட two ten mini L E D beads use பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹண்ட்ரட் ப்ளஸ் கஸ்டம் சேஞ்சஸும் இந்த மொபைலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எல்இடி லைட்ஸ், அதாவது அந்த நோட்டிஃபிகேஷன் லைட்ஸ் சொன்னோம்ல, அது எப்போலாம் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும் அப்படின்னா ஒரு மியூசிக் ப்ளே பண்ணும்போதோ, அதே மாதிரி இன்கமிங் கால் வரும்போதோ, சார்ஜ் பண்ணும்போதோ, கேமிங் விளையாடும் போதோ, அல்லது வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக் அல்லது இன்ஸ்டா இதில் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போதோ, அதே மாதிரி பார்ட்டி மோடில் யூஸ் பண்ணும்போது அந்த லைட் வந்து உங்களுக்கு அழகாக ஷோ ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்க்கறதுக்கும் நீட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு அவங்க டைனமிக் ஐலண்ட் ஃபீச்சர் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு உங்களுக்கே தெரியும், ஐஃபோனில் வரக்கூடிய ஒரு ஃபீச்சர். ஸோ இது வந்து call call recording, face unlock எல்லா பர்பஸ்க்கும் அது வந்து ஷோ ஆகும். பார்க்குறதுக்கு நீட்டாகவே இருக்குன்னே சொல்லலாம். இது ரெண்டுமே இந்த மொபைலில் நல்ல ஒரு ஹைலைட் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பவர்ஃபுல்லான டுயல் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு டால்பி ஆட்டம் சப்போர்ட்டும் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆஃப்டர் சேலுக்கு அப்புறம் தான் மொபைல் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைலுக்கு I P five three water and splash resistance கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் three point five mm head jack இதில் மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெஸ்ட் அப்படின்னே சொல்லலாம். இன்ஃப்ராரெட் போர்ட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. ப்ளூடூத் வெர்ஷன் வந்து ஃபைவ் பாயிண்ட் த்ரீயும் யூஸ் பண்ணியிருக்கதா சொல்லியிருக்காங்க. And dual SIM plus dedicated memory ஸ்லாட்டும் இருக்குது. நிறைய ஃபீச்சர்ஸில் இதுவும் இன்க்ளூடடாகவே நீங்கள் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மொபைல் வந்து ஹீட் ஆகாமல் இருக்கிறதுக்கு Pova super cooled system one point zero use பண்ணியிருக்கதாகவும் சொல்லியிருக்காங்க. அண்ட் இதில் ஃபோர் டி வைப்ரண்ட் சென்ஸ் இதில் யூஸ் பண்ணியிருக்காங்க. என்ன பர்பஸ்னா கேமிங் விளையாடும் போது உங்களுக்கு அந்த வைப்ரண்ட் ஃபீல் சென்ஸ் பண்ணுறதுக்காண்டி இதை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட அந்த மொபைல் ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸும் இருக்குது. அதே மாதிரி ஓஎஸ், கேமரா அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ட்ராபேக்ஸும் இருக்குது. ஸோ ஓஎஸ் செக்யூரிட்டி அப்டேட்டும் சரி, ஓஎஸ் பக் அப்டேட்ஸும் குயிக்காக கொடுத்தாங்க அப்படின்னா ஓஎஸ் லெவலில் அந்த மொபைல் டாப்பாக வந்துடும். அதாவது யூஐ லெவலில். அதோட கேமரா பர்ஃபார்மன்ஸும் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா இன்னும் சூப்பராகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு ஓஏஎஸ் சப்போர்ட்டடெல்லாம் அந்த மொபைலை கொடுத்துருந்தாங்கன்னா இன்னும் நிறைய மொபைலுக்கு நல்ல ஒரு காம்படேட்டர் மொபைலாக வர்றதுக்கு நிறைய சான்சஸ் இருந்திருக்கும். பட் ஆனாலும் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு டெக்னோலேருந்து இந்த மாதிரி ஒரு மொபைலை கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பட் இருந்தாலும் கஸ்டமர் சர்வீஸும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. ஓவரால் அந்த மொபைலில் பாசிட்டிவும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பாசிட்டிவ் இருக்குது. அதே மாதிரி நெகட்டிவ்னு பார்த்தீங்க அப்படின்னா software and camera and customer service எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த மொபைலை வாங்குங்க. அண்ட் இந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு இந்த மொபைலை வாங்கலாமா, ஒரு புது மொபைலை ட்ரை பண்ணலாமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த மொபைல் ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்கள் இந்த மொபைல் வாங்க போறீங்கன்னா என்ன ரீசனுக்கு வாங்க போறீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க. கஸ்டமர் சர்வீஸை பற்றியும் கமெண்ட் பண்ணீங்கன்னா நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நம்ம வீடியோவை ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.